Welcome to SA kitchen. Hi friends, இன்றைக்கி நான் பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு ஈஸியான ஸ்டெப்பில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் தேவையில்லை. பாருங்கள், அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நம்ம தோட்டத்து பருப்பு தாங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, இது மட்டும்தான் நம்ம போட போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட வேண்டாம். சீரகம் மட்டும் அந்த காஞ்ச எண்ணெயில் வந்து போட்டு கொஞ்சம் பொரியட்டோங்க. அடுத்தது வெங்காயமும் பூண்டும் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப ப்ரௌனிஷாக வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டால் போதும். அடுத்தது அதில் வந்து மிளகா போட்டுக்கலாங்க. மிளகா 2 பச்சை மிளகா தாங்க எடுத்திருக்கேன். நல்லா பெரிய மிளகாயே எடுத்திருக்கேன். நீங்கள் வர மிளகாவும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாய் இல்லை நான் சாம்பார் பொடி மிளகா பொடி போடுவேன் அப்படின்னாலும் ஓகே. இது வந்து நம்ம தாளிக்கிறப்ப விசில் விட்டு தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். இப்போ வந்து மிளகா போட்டாச்சு. அடுத்தது கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். அடுத்தது ஒரு தக்காளி வந்து எடுத்து வச்சுருந்தேங்க. தக்காளி வந்து ஆஃப் பாயில் ஆன உடனே நம்ம வந்து ஒரு சொம்பு தண்ணி விட்டு கொதிக்கி விடுவோம். ஒரு சொம்பு தண்ணி விட்டு அடுத்தது பருப்பு போட்டு கொதித்த உடனே மூடி போட்டு வைக்கணுங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து தாளிச்சும் வந்து ஒரு டைப்ல வந்து வைக்கலாம். இன்னொன்று வந்து தாளிக்காம அப்படியே வந்து வேக வச்சும் வந்து பருப்பு சாம்பார் வைக்கலாங்க. இது வந்து இந்த டைப் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து இன்னொரு டைப்பு தக்காளி இல்லாமல் பாசிப்பருப்பு சாம்பார் வைக்கிறது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். பாருங்க, போட்டாச்சு. கொதி வந்துடும். ஒரு 1 மினிட்லேயே வந்து கொதிச்சிரும். கொதிச்ச உடனே நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. 3 விசில் விடணும். 3 விசில் விட்ட உடனே எடுத்து தண்ணி வந்து தனியாக பிரித்து எடுத்துட்டு மீதி வந்து மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். அடுத்தது வந்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி வந்து எடுத்து வச்சிருக்கிறேங்க. அது மட்டும்தான் நம்ம பாத்திரத்தில் தாளிக்க போகிறோம். இப்போ பாருங்க, எண்ணெய் போட்டு கடுகு போட்டாச்சு. வெங்காயம் கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் நிறையவும் போடலாங்க. ஏன்னா நான் கம்மி சாம்பார் தான் வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா 2 வெங்காயம் கூட போட்டு வைக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ் வந்து எதுவும் போட போகிறதில்ல. பாருங்க, அந்த வடித்து வச்ச தண்ணியை வந்து குக்கர்லேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெங்காயம் வெந்த உடனே அந்த பருப்பு வந்து எடுத்து ஊற்றிடுவோம். அவ்வளோதாங்க நம்ம பருப்பு சாம்பார் வெரி சிம்பிள். தாளித்து அதை போட்ட உடனே கொதிச்ச உடனே மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
போட்டுக்கலாம். அப்போ வந்து நம்ம பருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் அந்த குக்கர்லேயே ஒரு ஒரு டம்ளர் வந்து தண்ணி விட்டு நான் வந்து இந்த பருப்பில் வந்து ஊற்ற போகிறேன். பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. உப்பு போடணும். இப்போ தான் உப்பு போடணும், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் போடணுங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை, காரம் பத்தலைன்னா வரமிளகா பொடி வந்து தாராளமாக போடலாம். சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. வேறு வந்து எக்ஸ்ட்ரா மல்லிப்பொடி இதெல்லாம் வந்து போட தேவையில்லைங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லி போட்டு நல்லா கிளறி விட்டு கொதிச்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், வெரி சிம்பிள். 10 நிமிஷத்தில் நம்ம குழம்பாயிருங்க. என்னோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ரெசிபியில் வெரி ஈஸியான ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so மச்ங்க.